ஒரு சிங்கம் இருந்துச்சான், அதுக்கு ஒரு மமதை. யாரா இந்த காட்டுக்கு ராஜா, யாரா இந்த காட்டுக்கு ராஜான்னு எல்லார்கிட்டயும் கேட்டுட்டே இருந்துச்சான். ஒரு பாம்பு வந்துச்சான். பாம்பு, ஏய் யாரா இந்த நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சான். அது முயல் வந்தது, குதிரை வந்தது, ஆமை வந்து எல்லாரும் நீதான் நீதான் நீ. அதே மமதையில சுத்திட்டு இருந்த அந்த சிங்கம் ஒரு யானை வந்தது. யானை கிட்ட கேட்டுச்சு, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? யானைக்கு அந்த கேள்வி பிடிக்கல, தாண்டி போச்சு. கேக்குறேன்ல, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? யானை மறுபடியும் தாண்டி போச்சு. மறுபடியும் சிங்கம் வந்து வாயை பிளந்த சத்தம் போட்டு, ஏய் கேள்வி கேட்கறல, யாரா இந்த காட்டுக்கு ராஜா? உடனே யானை சிலுப்பிக்கிட்டு முன்னால வந்து தும்பிக்கையில சிங்கத்தை பிடிச்சிருச்சு. தூக்கி ஒரே அடி, முதுகு உடைஞ்சு போச்சு. முதுகு உடைஞ்ச சிங்கம் கேட்டுச்சான், கேள்விதான் கேட்ட. யானை சொல்லிச்சான், பதிலத்தான் சொன்னேன், பதிலா அப்படி சொல்லு, நான் ஜெயிப்பேன் நான் ஜெயிப்பேன், ஜெயிச்சு காட்டு.